Welcome all. இந்த வீடியோவில் ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். வெயிலுக்கு வந்து பழங்கள் எடுத்துக்கும் போது இந்த முக்கியமான விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். எல்லா பழங்களையுமே நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறது வந்து அவ்வளோக்கா நல்லது கிடையாது. இப்போ வந்து தர்பூசணிலாம் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம அப்படியே கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இல்லை நாம் சாப்பிடும்போது வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸஸாக போட்டு நம்மளே கட் பண்ணி சாப்பிட்டுக்கிறது தான் நல்லது. அப்படியே இதை வந்து நம்ம விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால வந்து இருக்கிற பெனிஃபிட்டை விட அப்படியே சாப்பிடும்போது நான் அதில் உள்ள நார்ச்சத்து எல்லாமே நமக்கு நல்லா அப்படியே கிடச்சிரும். பழங்களை பொறுத்த வரையும் ஜூஸாக எது எது போடணுமோ அதை மட்டுமே ஜூஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி அப்படியே சாப்பிடக்கூடிய பழங்களெல்லாம் அப்படியே சாப்பிட்டா தான் நமக்கு அதில் உள்ள நார்ச்சத்து வந்து நல்லாவே கிடைக்கும். அதுவும் இல்லாமல் எல்லா பழங்களையுமே நம்ம ஜூஸ் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா சுகருக்காக நம்ம ஸ்வீட்டுக்காக சுகர் இல்லைன்னா நன்னாரி இந்த மாதிரி சிரப்ஸ் ஏதாவது ஆட் பண்ணுவோம். ஸோ அதுவுமே வந்து ஹெல்த்துக்கு வந்து அந்தளவு நல்லதில்லை. ரெகுலராக எடுத்துக்கும் போது சில நாட்கள் வந்து நம்ம இந்த மாதிரி அப்படியே எடுத்துக்கிற மாதிரி ஆப்பிள், தர்பூசணி, ஆரஞ்சு வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கணும். ஒரு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு எடுத்து அது வந்து எப்படி இருக்குது, ஸ்வீட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஒருவேளை புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நம்ம ஜூஸ் போட்டுக்கலாம். மாதுளம்பழம் கூட முடிஞ்ச வரைக்கும் அப்படியே சாப்பிட்டுக்கிறது தான் நல்லது. அதோட விதையெல்லாம் நல்லா கடித்து சாப்பிடும்போது அதில் உள்ள பெனிஃபிட்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பழங்களை வந்து பிரித்தறிஞ்சு எதை எதை வந்து நாம் ஜூஸாக குடிக்கணும், எதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றத தகுந்த மாதிரி நாம் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அதோட முழு பெனிஃபிட்ஸும் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.